மேஷ ஒரு பழமொழி இருக்குங்க படிப்பறிவு இல்லாதவங்க எந்த வகையிலுமே புகழடைய முடியாது கம்பீரமாகவும் இருக்க முடியாது இதையெல்லாம் தெரிந்து கொண்டு கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புவினும் கற்கை நன்றேன்னு அவை பிராட்டி பிராட்டியார் சொன்னது போல கண்ணையும் அறிவாக வளர்த்து கொண்டு தன்னை சார்ந்தவர்களையும் படிக்க வைப்பவர்கள் நீங்க தாங்க இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது யோகாதிபதி சூரியனுடைய செய்து கொண்டிருக்கிறாரு நினைச்சதெல்லாமே இன்னைக்கு நிறைவேறும் எதிர்பார்த்த தொகையும் இன்னைக்கு கைக்கு வருங்க அதே மாதிரி விஐபிகளும் அறிமுகமாகுவாங்க குடும்பத்திலேயும் உங்களுக்கு சந்தோஷ அதிகமாகுங்க ஏழரை சனி இருக்கிறதுனால ஞாபகம் மறுதியால விலை உயர்ந்த பொருட்களை இழந்துடக்கூடாது அந்த வகையில் கவனமாக இருங்க வியாபாரத்தில் புதுசாக ஆள் எடுக்கிறீங்கன்னா அவங்க எப்படிப்பட்டவங்க எங்கேருந்து வராங்க அப்படின்னு கொஞ்சம் விசாரிச்சு பார்த்துட்டு வேலைக்கு சேர்க்கறது நல்லதுங்க அக்கம் பக்கம் வீட்டுக்காரங்களுடைய ஆதரவு இன்றைய தினத்தில் இருக்குங்க அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அருமையாக இருக்குது பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நேற்று முடியாததெல்லாம் நல்ல விதத்துல முடியுங்க இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் தான் நிதானமா இருக்கணும் வேலை சுமை இருக்குங்க எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெளியு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க ரிஷபராசிக்காரர்களே ஏற்றம் உண்டானால் இரக்கமும் உண்டு அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க பெரியளவுல வளர்ச்சி உச்சத்தை தொட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னாலே அப்புறம் வீழ்ச்சி எல்லாமே இருக்கத்தானே செய்யும் உச்சியிலேயே எவ்வளோ நாள் உட்கார்ந்திருக்க முடியும் இதையெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு உச்சியாக இருந்தாலும் உச்சமாக இருந்தாலும் மிச்சமாக இருந்தாலும் தரையிலே இருந்தாலும் அதையெல்லாம் கண்டு கண்டுகொள்ளாமல் நாலு பேருக்கு நல்லதே சேரமா யாருக்கும் துரோகம் பண்ணாம நாம இருக்கமா யார் மனசையும் புண்படுத்தாம இருக்கமா அது போதும் என்று நேர் பயணிப்பவர்கள் நீங்க தாங்க இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குதுங்க உங்கள் ராசிநாதன் சுக்கரன் பலமா அன்னைக்கு உட்கார்ந்து இருக்கிறாரு அதனால தைரியமான முடிவுகள் எடுப்பீங்க அடுத்தவங்களை சார்ந்து நம்ம இருக்கக்கூடாதுங்கிறதுல தெளிவாக இருப்பீங்க எங்க போனாலும் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க வியாபார வகையில கூட தேங்கி கிடந்த சரக்குகள் அன்னைக்கு விட்டு தேருங்க உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதி புதனும் சாதகமாக உட்கார்ந்து இருக்கிறாரு பிள்ளைகளிடம் உட்கார்ந்து சில முக்கியமான விஷயங்களை பேசுவீங்க எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டாகும் அதே மாதிரி இந்த தினம் பிஐபிகளும் வருவாங்க மகளுடைய கல்யாண விஷயமா வரன் பார்த்துட்டு இருக்கீங்க நல்ல வரன் அமையறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குதுங்க கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்னைக்கு அலைச்சல் இருக்கும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு மிருகசிரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கும் செல்வாக்கு அதிகரிக்குங்க எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காத்துறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க மிதுன ராசிக்காரர்களே ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா அப்படின்னு ஒரு பழமொழிங்க சின்ன வயசுலேயே பிள்ளைங்களை வந்து நாம நல்லதெல்லாம் சொல்லி அவங்கள வழிநடத்தி நடத்தி கொண்டு வரணும் சின்ன வயசுல அவங்கள கண்டுக்காம விட்டா அவங்க ஒரு போக்கிலையும் ஒரு போக்கிலையும் இருப்போங்கிறது தெரிந்து வைத்து கொண்டு சின்ன இரு வயதிலேயே அவரவர்களுக்கு வேண்டியதை அவரவர்களுக்கு தந்து ஆக்கப்பூர்வமாக அவர்களை ஆற்றலுக்கு உட்படுத்துபவர்கள் நீங்க தாங்க இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குதுங்க உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக சனி பகவான் உட்கார்ந்து இருக்கிறார் யோகாதிபதியே உங்களுக்கு அவரவா பத்தாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறார் பதவிகள் பொறுப்புகள் அதெல்லாம் கூட தேடி வருங்க பழசிய நண்பர்கள் இன்றைக்கி உங்களை பாராட்டி பேசுவாங்க அப்போ உங்களால் பலர் நடிஞ்சவங்க இப்போ கொஞ்சம் பெரிய பதவியில் உட்கார்ந்துருக்காங்க அப்படி இருக்கிறதுனால அவங்க மூலமாக அவங்களுக்கு சில எல்லாம் கிடைக்குங்க புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளை இன்னைக்கு நீங்கள் நிறைவேற்றுவீங்க கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டுங்க வீடு மாறெல்லாம் இருக்கீங்க புரட்டாசி வந்தாச்சு முடிஞ்ச பிறகுதான் முடிவு கும்படுவீங்க மகளுடைய கல்யாண விஷயமா வரன் வர தொடங்கி இருக்குது ஒன்னொன்னா பார்ப்போம் சரியா வரும்போது பண்ணலாம்னு பொறுமையா இருக்கிறது நல்லதுங்க வியாபாரத்திலையும் இன்னைக்கு உங்களுக்கு திடீர் லாபம் எல்லாமே இருக்குதுங்க இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அருமையா இருக்குது திரிவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்னைக்கு அலைச்சலும் டென்ஷனும் இருக்கும் புனர்கூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அமோகமா இருக்குதுங்க எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு மெரும் நிறத்தை பயன்படுத்தி கரகராசிக்காரர்களே ஏழை அழுத கண்ணீர் கூறிய வாளை ஊக்கும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க ஏழையோட கண்ணீர் எந்த காலத்திலும் சும்மா விடாதுங்க அது திருப்பி வந்து தாக்கும் அந்த நேரத்துல வேணா அதை பத்தி அடுத்தவங்க கவலைப்படாம இருக்கலாம் ஆனா அந்த கண்ணீர் திரும்ப திரும்ப சுழன்று சுழன்று வந்து குடும்பத்தை வந்து அழைச்சிடும் இதையெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு ஏழப்பாழையாக இருந்தாலும் சரி இருக்கப்பட்டவங்களா இருந்தாலும் சரி யார் வாயிலும் நாம விழக்கூடாது உறுதியாக நினைத்து கொண்டு எல்லோருக்கும் முடிந்தவரை நல்லது செய்பவர்கள் நீங்கள் தாங்க இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்கிறதுங்க தைரியமான முடிவுகளெல்லாம் இன்றைக்கி நீங்க எடுப்பீங்க தள்ளி போன விஷயங்கள் நல்ல விதை முடியும் செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்குங்க வாழ்க்கையில டெய்லி ஹீரோவா இருக்க முடியுமா முடியாது இல்லை ஒரு நாள் இப்படி இருக்கும் ஒரு நாள் அப்படி இருக்கும் எல்லாத்தையும் கலந்து கட்டி தான் வரும் எல்லாத்தையும் நம்ம அனுபவிக்க கத்துக்கணுங்கிற முடிவுக்கும் இன்றைக்கி நீங்க வருவீங்க குடும்பத்திலையும் சந்தோஷம் உண்டு வியாபாரத்திலையும் சொல்ல உங்களுக்கு லாபம் இருக்குங்க அதே மாதிரி வியாபாரத்துல சின்ன சின்னதாக சில மாற்றங்களை கொண்டு வருவீங்க கடைய கொஞ்சம் புதுப்பிப்பீங்க எல்லா வகையிலுமே உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு பலிதமாகுங்க விஐப்பிளாலும் ஆதாயம் இருக்குதுங்க இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு அமோகமா இருக்குதுங்க அதே மாதிரி ஆயிரம் நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டுங்க எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க சிம்ம ராசிக்காரர்களே ஏறாமல் குதிரை கெடும் கேளாமல் கடன் கெடும் ஆமாங்க குதிரையா இருந்தாலும் சரி வண்டியா வாகனமா இருந்தாலும் சரி பயன்படுத்தாம விட்டுட்டம்னா அது வந்து கெட்டு போயிடும் அதே மாதிரி கடன் கொடுத்த இடத்துல நம்ம திரும்ப திரும்ப கடன் கொடுத்துருக்கோம் அதாவது பணம் கொடுத்துருக்கோம் எப்ப தெரியும் அப்படின்னா அப்பப்ப கேட்கறது நல்லதுங்க இதையெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு எங்கும் எப்பொழுதும் வாழ்க்கையை சிறப்பாக நடாத்தி செல்பவர்கள் நீங்க தாங்க இன்றைய நாள் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குதுங்க ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறாருங்க பூரம் நட்சத்திரத்துல காலையில ஒன்பது மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் பயணம் செய்கிறாரு அப்படி இருக்கிறதுனால பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அலைச்சல் இருக்கும் ஆனா காலையில் ஒன்பது மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு பிறகு நல்லா இருக்குது ஏன்னா நேற்று இருந்த கஷ்டம் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு இருக்காது காலையில ஒன்பது மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷத்துல இருந்து அருமையாக இருக்குங்க ஆனால் காலை ஒன்பது மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷத்துல இருந்து மாலை நான்கு மணி வரைக்கும் உத்திரம் நட்சத்திரத்துல பயணம் செய்ய இருக்கிறதுனால உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் தான் இன்னைக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும் உன் கோபத்தை தவிர்க்க பாருங்க யாருமே நம்மளை புரிஞ்சிக்கலாம்னு புலம்ப வேண்டாங்க உங்க மனசில் இருக்கிறத நீங்க வாய் விட்டு சொன்னா அதன எல்லாம் தெரிஞ்சுப்பாங்க நீங்களா ஒன்னு நினைச்சிட்டு உட்காந்துருந்தா சரி வராது இல்லை அந்த வகையில கவனமா இருக்கிறது நல்லதுங்க வியாபாரத்துல கூட அவசர முடிவுலையும் எடுக்காதீங்க இன்றைய தினம் உங்க ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்துருக்கறதுனால அந்த பாதிப்புல இருந்து விடுவதுக்கு தேன் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உள்ள வேலைகளை தொடர்ந்துங்க வெளியிறு பச்சை நிறத்தை பயன்படுத்தி கண்ணி ராசிக்காரர்களே ஏற்று சுரக்காய் கழிக்கு உதவுமா அப்படின்னு ஒரு பழமொழிங்க ஆமாங்க படிச்ச படிப்பெல்லாம் வந்து நமக்கு பெருசாக உதவிட முடியாது ஆனால் அந்த படித்த படிப்பை பயன்படுத்தும் போது நமக்கு கிடைக்கிற அனுபவம் இருக்கு இல்லைங்களா அந்த அனுபவ அறிவு தான் நமக்கு என்றைக்குமே வந்து நல்லதை செய்யும் அடுத்தவங்க சொல்லி கொடுக்கறது அடுத்தவங்க பேச்சை கேட்டுட்டு ஏதாவது செய்கிறது அதெல்லாம் பயன்படாது அதனால் எப்பொழுதுமே நாம் இறங்கி எதையுமே செய்வோம் நம்ம காலில் நாம் நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கும் எப்பொழுதும் யதார்த்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க செலவு அதிகமாயிட்டே போகுது பிள்ளைங்களும் வளர்ந்துக்கிட்டே வராங்க கடனும் வளர்ந்துக்கிட்டே வருது எதையும் நிறுத்த முடியல தடுக்க முடியல இருக்கிற வேலையை விட்டுடலாமா விட்டுட்டோம்னா அதுவும் சரி வராது இருக்கிற வேலையிலே இருந்துகிட்டு இன்னொரு வேலையும் பார்ட் டைம்மா பார்க்கலாமா இப்படி எல்லாம் யோசனைகள் வந்து கொண்டே இருக்குங்க திறமா இருக்குது ஆனால் அந்த திறமைய காசாக்க முடியலையே சிலெல்லாம் திரும்பி பார்க்கறதுக்குள்ளார மன பெரிய லெவலில் வந்துடுறாங்க ஆனால் நம்ம நிலைமை என்னவோ அப்படியே நடுநிலையாவே இருக்குதுன்னு சில நேரங்களில் ஆதந்தப்பட்டு கொண்டு இன்றைய தினம் மாலை நான்கு மணி முதல் உங்கள் ராசி கூளார சந்திரன் வந்து நுழைய இருக்கிறாரு உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு நிதானமாக இருக்கணும் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமாக இருக்குது சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க ஆனாலும் உங்க ராசிக்குள்ளார சந்திரன் வந்து நுழைய இருக்கிறதுனால அந்த பாதிப்புல இருந்து நீங்க விடுபடுறதுக்கு உலர்ந்து ஆட்சியை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க துலாம் ராசிக்காரர்களை எரிகிற விளக்காயினும் தூண்டுகோல் ஒன்று வேண்டும் நாம என்னதான் பெரிய அறிவாளியா இருக்கலாம் ஆனா நமக்குமே யாராவது ஒருத்தவங்க அறிவுரை சொல்லுது இருக்கணும் யாருடைய ஆலோசனையாவது கேட்டு நாம நினைச்சது சரியா இல்லையான்னு ஒரு முறை வந்து நாம பரிசோதித்து பார்த்து கொள்வது நல்லது அதை தான் அப்படி சொல்லியிருக்காங்க அதனாலதாங்க எங்கும் எப்போதும் பெரியவர்களின் சொல்லை கேட்டு மூத்தோரின் சொல்லை கேட்டு தன்னுடைய பாதையை சப்பணிட்டு கொள்பவர்கள் நீங்க தாங்க இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க செலவு அதிகமாயிட்டே போகுங்க சகோதர வதையில சின்ன சின்ன சண்டச வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க அதே மாதிரி ஊர் காரியங்களை எடுத்து பண்ணும்போது போட்டி போடாமையில சிலர்லாம் வந்து ஏதாவது பேசுவாங்க அதெல்லாம் கொஞ்சம் நிதானமா எடுத்துன்னு உணர்ஜிவச பற்றி எதுவும் நீங்கள் பதிலுக்கு பதில் பேசிவிட வேண்டாம்னு இன்றைய நத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் கொஞ்சம் சுமாராக இருக்குது அவசர முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம்னு விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு எல்லா வகையிலுமே அருமையாக இருக்குது ஆனால் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப சுமாராக தான் இருக்குது சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நேற்று முடியாத பல விஷயங்கள் இன்னைக்கு வெற்றிகரமாக முடியுங்க உங்க ராசிக்கு சனி பகவான் வலுத்திருக்கிறதுனால பெரியவங்களுடைய நட்பு அவங்களால ஆதாயம் அதெல்லாமே இன்னைக்கு இருக்குதுங்க எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஸ்ரீவருங்கிற நிறத்தை பயன்படுத்துங்க விருட்சிக ராசிக்காரர்களே யதார்த்தவாதி வெகுஜன விரோதி அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க நீங்க எப்பொழுதுமே இருக்கிறத பேசுவீங்க வில்லேந்தியா இருப்பீங்க நடைமுறைக்கு எது ஒத்து வருமோ அதை எடுத்து காட்டி பேசுவீங்க இதெல்லாம் யாருக்கும் பிடிக்காது புகழ்ந்து பேசணும் பொய்யா பேசணும் அலங்காரமா பேசணும் இதுதான் மற்றவங்க எல்லாம் பிடிக்கும் அதெல்லாம் முடியாதுன்னு நீங்க சொல்றீங்க இருக்கிறது என்னவோ அதை யதார்த்தமா நான் சொல்ற எதேச்சையா நான் சொல்ற அதை கேட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பேசுறதுனாலதான் சிலரால் விருக்கப்பட்டாலும் பலரால் பாராட்டப்படக்கூடியவர்கள் நீங்க தாங்க இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க எல்லா வகையிலுமே இன்னைக்கு நல்லது நடக்கும்னு ஆரோக்கியம் அழகு கூடிக்கிட்டே போகும் பரவாயில்ல நடைப்பயிற்சி உடற்பயிற்சின்னு நீங்களும் இப்போ மும்முரமாக இறங்கித்தீங்க எடையை குறைக்கிறதுக்கான முயற்சியில் இறங்கித்தீங்க நுறுக்கு தீனியெல்லாம் குறைக்க ஆரம்பிச்சிங்க என்னத்துக்கு வாயை கட்டுப்படுத்தணும்னா வாழ்க்கையும் நல்லா இருக்கும் உடம்பும் நல்லா இருக்குங்கிற முடிவுக்கும் வந்துட்டீங்க எல்லா வகையிலுமே நீங்க நட்பு உங்களுக்கு கிடைக்குங்க புகழ் பெற்ற கோவிலுக்கும் சகோதர வகையில இருந்து வந்த சின்ன சின்ன சந்திரங்கள் சரியாகுங்க வியாபார வகையிலையும் இன்னைக்கு லாபத்தை எதிர்பார்க்கலாம் கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குது கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க தனுசு ராசிக்காரர்களே என்ன சொத்து மண்ணாய் போகும் ஆமாங்க சொத்து வச்சிருக்கிறது முக்கியம் இல்லை அதை ஒழுங்கா பராமரிக்கணும் அதை ஒழுங்கா அதுக்கான மராமத்து வேலைகள் எல்லாம் பண்ணனும் கண்டும் தானாம விட்டுட்டா அப்புறம் அவங்கவுங்க ஓடி வந்து ஆக்கிரமிப்பு செய்திருவாங்க அதனால் தாங்க எதை செய்தாலும் அதை ஒழுங்காக செய்ய வேண்டும் எத்தனை பொருள் இருந்தாலும் செல்வம் இருந்தாலும் அதை பாதுகாக்க வேண்டும் என்ற உணர்வோடு எங்கும் எப்பொழுதும் தன்னுடைய கடமையை சரிவர செய்பவர்கள் நீங்க தாங்கும் இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க தொத்ததெல்லாமே இன்னைக்கு நல்ல விதத்தில் நடக்கும் தூங்கி போய் பாதியில நின்று போன பல விஷயங்கள் இன்னைக்கு வேகமாக முடியும் எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க விலை உயர்ந்த பொருட்களும் இன்றைக்கி நீங்கள் வாங்குவீங்க பிள்ளைஞர் மணாலாக கேட்டுட்டு இருந்த பொருட்களையும் இன்றைக்கி நீங்கள் வாங்கி தருவீங்க வியாபார வகையிலையும் உங்களுக்கு லாபம் இருக்குது புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது விஇபிகளும் இன்றைய தினத்தில் அறிமுகமாகுவாங்க மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கி ஓரளவு பரவாயில்ல பூலாரம் நட்சத்திரக்காரர்களுக்குதான் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது ஜெயிச்சு காட்டுவீங்க நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சின்னதாக அலைச்சலும் செலவினங்களும் இருக்குங்க எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க மகர ராசிக்காரர்களே எத்தனை புதம் போட்டாலும் இரும்பு தங்கமாகாது ஆமாங்க சிலரெல்லாம் மாத்த முடியாது சிலவெல்லாம் மாத்த முடியாது அத அப்படித்தான் நாம் என்னதான் கஷ்டப்பட்டு கொண்டு வந்தாலும் அது அதனுடைய இயற்கைக்கு தகுந்த புத்தியோட தான் இருக்குங்கறத புரிந்து வைத்து கொண்டு அடுத்தவங்களை திருத்துற வேலைய விட்டுட்டு நம்மள கொஞ்சம் மாத்திப்போம் அதுதான் நல்லது அப்படிங்கிற முடிவோடு எங்கும் எப்பொழுதும் தனிப்பாதையை பயணித்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்கள் தாங்க இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்கள் ஜெயிச்சு காட்டுவீங்க செல்வாக்கு இன்னைக்கு ஒரு பக்கம் அதிகரிக்குங்க கடந்த ரெண்டு மூணு நாள் அறுந்து வந்த அலைச்சல்கள் அதிலேருந்து விடுபட்டு இன்னைக்கு உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்குங்க தள்ளி போன விஷயங்களும் வேகமாக முடியுங்க வியாபாரத்தில் கூட தேங்கி கிடந்த சரக்குதான் இன்றைக்கி வெற்றி தேரும் புது வாடிக்கையாளர்கள் எல்லாமே வருவாங்க மகளுக்கு வரன் பார்த்து நல்ல வரன் ஜாதகம் இன்னைக்கு அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது செல்வாக்கம் உங்களுக்கு அதிகரிக்குங்க அதே மாதிரி வியாபாரத்தில் சில புது விஷயங்களை கொண்டு வருவீங்க வாடிக்கையாளர்களுடைய ரசனை எப்படி இருக்கு அவங்க எதிர்பார்ப்பு எப்படி இருக்குன்னு நாடி பிடிச்சி பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய திட்டங்களை இன்னைக்கு நீங்க மாத்தி லாபம் சம்பாதிப்பீங்க கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டுங்க உற்றாரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வந்து சின்ன சின்னதாக அலைச்சல் இருக்கும் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அமோகமா இருக்குதுங்க அவித்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் பண வரவு உண்டுங்க எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெளி பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க பராசிக்காரர்களே ஈதவன் இருக்க அம்பை நோவானேன் அப்படின்னு ஒரு அற்புதமான பழமொழிங்க ஆமாங்க நீங்க எப்போதுமே வந்து பிரச்சனை பண்றவங்க யாரு அப்படின்னு பார்க்க மாட்டீங்க அவங்கள தூண்டி விடுறவங்க யாரு அதுக்கு ஆதாரமா இருக்கிறவங்க யாரு அதுக்கு பின்னாடி ஒழிஞ்சிருக்கிறவங்க யாரு அதை நீங்க உற்று நோக்குவீங்க அப்ப எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஏழைக்களை எல்லாம் பார்க்காம அதனுடைய வேற வந்து வெட்டி எடுக்கணும்னு தெரிந்து வைத்து கொண்டு எங்கும் எப்பொழுதும் புத்திசாலித்தனமான முடிவுகள் எடுப்பவர்கள் நீங்க தாங்க இன்றைய நாள் உங்களுக்கு மூண பின்னை இருக்குதுங்க சந்திராஷ்டமம் இருக்குதுங்க இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு காலையில ஒன்பது மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷத்தோட சந்திராஷ்டமம் முதிஞ்சிடுது ஆனால் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு காலையில ஒன்பது மணி முப்பத்தி ரெண்டு சந்திராஷ்டமம் தொடங்குதுங்க அதனால சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு கொஞ்சம் நிதானம் தேவைப்படுது சதயம் நட்சத்திரக்காரர்கள் இன்றைய கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லதுங்க பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலும் கவனமாக இருங்க வண்டி வாகனத்தையும் பார்த்து பயன்படுத்துங்க குடும்பத்தில் கணவன் மனைவி கூலையும் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லதுங்க இன்றைய தினம் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு காலையில் ஒன்பது மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷத்திலேருந்து அருமையாக இருக்குது பூரத்தாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டுங்க சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த இருந்து நீங்க கொஞ்சம் அப்புறம் உண்டுங்கிறதுக்கு நிறத்தை பயன்படுத்துங்க மீன ராசிக்காரர்களே இங்கே புகையுன்றோ அங்கே நெருப்பு இருக்கும் ஆமாங்க இந்த சூட்சமத்தை நீங்க தெரிஞ்சு வச்சிருப்பீங்க அதாவது புகை இல்லாம நெருப்பு வருமா நெருப்பு இல்லாம புகை வருமா அதனால தாங்க எல்லா விஷயத்தையும் நீங்க ஒப்பிட்டு பார்ப்பீங்க துண்டு துண்டா எந்த சம்பவத்தையும் பார்க்காமல் வாழ்க்கையில் எந்த நிகழ்வு நடந்தாலும் அதை ஒன்றுடன் ஒன்று பிணைத்து இணைத்து அடுத்ததா என்ன நடக்க போகிறதுங்கிறத யூகித்து உணரக்கூடியவர்கள் நீந்ததாங்க இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க என்னங்க எழரசனி ஜென்மரசனி பாழாபடுத்துது எங்க சிறப்பா இருக்கு அப்படின்னு நீங்க யோசிக்கலாங்க நாலாம் இடத்துல குருவேராக உட்கார்ந்துக்கிட்டு எதையுமே வந்து சேமிக்க முடியாத அளவுக்கு இருக்கிற சேமிப்பெல்லாம் கரைச்சிடுச்சு இனிமே என்ன பண்ண போகணும்னு தெரியலையே என்ன சில நேரம் யோசிப்பீங்க எட்டாம் இடத்துல செவ்வா இருக்கிறதுனால வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துங்க இன்றைய தினம் உங்களுக்கு ஆதரவாக கீது உட்கார்ந்திருக்கிறார் அதனால ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வெற்றி நன்றாகவும் நல்லது நடக்கும் எதிர்ப்புகள் எல்லாமே விலகுங்க அதே மாதிரி இன்றைய தினம் பணம் கொடுக்கல் வாழ்ந்த விஷயத்திலையும் உங்களுக்கு நினைச்ச மாதிரி லாபம் வருங்க கணவன் மனைவிக்குள்ளார் வந்த மனக்கசப்புகள் விலகுங்க சகோதர வகையில் கொஞ்சம் சங்கடங்கள் சச்சரவுகள் இருக்கும் விட்டு கொடுத்து போகிறது நல்லதுங்க வியாபாரத்தில் போக்கிகள் இருந்தாலும் ஏதோ நமக்கு பணம் நிகழவுக்கு லாபம் இருக்குங்க இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு நட்சத்திரக்காரர்களுக்கு செலவு இருக்குதுங்க ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு நினைச்சதெல்லாம் நிறைவேறுங்க எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காத்ததுக்கு ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க ஆகமுக்தம் என்று நாள் திடீர் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைய